ஜெலன்ஸ்கியை சுத்தி வளைச்சு அமெரிக்காவும் ரஷ்யாவும் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ராணுவ ரீதியாவா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. ஏன்னா ஊருக்கே தெரியும், அமெரிக்கா நினைச்சு சுவிட்ச் ஆஃப் பண்ணா இந்த யுத்தம் நின்றும் அப்படின்னு. அதற்கான ஏற்பாடுக்கு அமெரிக்கா வந்துருச்சு. ஆயுதத்தை நிறுத்தினா முடிஞ்சு போச்சு. ஜெலன்ஸ்கிக்கு கொடுக்கக்கூடிய டாலர்களை பம்ப் பண்றதை கட் பண்ணா முடிஞ்சு போச்சு. அமெரிக்கா இப்படி சிந்திக்குது. ரஷ்யாவை பொறுத்தவரை ஜெலன்ஸ்கியை தூக்கிட்டு அடுத்து நம்மளால உட்கார வச்சிருவோம்னு பேச்சுவார்த்தையில எது உடன்பாடு வந்துச்சோ என்னமோ. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப ஜெலன்ஸ்கியோட ஊழல்களை பத்தி பெருசா ரெண்டு டீம் உட்கார்ந்து பேசுது. அந்த ரெண்டு டீம் பேசுது. ஐரோப்பா அதுக்கு ஊதுகுழல், அவங்க வந்து தனியா வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க, எல்லாமே கட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, முதல்ல அமெரிக்காவோட டீம் ரைடு பண்ணிடுது. அதாவது உக்ரைனோட ஊழல் எதிர்ப்பு, ஊழல் கண்காணிப்பு அப்படின்னு அங்க ஒரு டீம் வச்சிருக்காங்க. அந்த டீம் நடத்தக்கூடிய ரைடு எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன் அமெரிக்கால இருந்து வருது. வெளி உலகத்துக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சிருக்கு. அதாவது இந்த ஆயுதத்தை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போறாங்க அப்படின்னு அமெரிக்கால பெரிய அளவுல செனட்டு காங்கிரஸ்லேயே பொங்கிட்டாங்க. ஏன்டா நம்ம ஊருக்காரன் டாக்ஸ் பணத்தை நீ அங்க செலவு பண்றியா, அவன் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கான், நீ கொடுக்குற, அவன் திருப்பி வேற பக்கம் தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கான்னு பெரும் சண்டை போட்டாங்க. எப்ப பைடன் காலத்திலேயே மல்லு கட்டினாங்க. அப்போ ஒரு டீம் எல்லாம் உருவாக்குனாங்க. உருவாக்கி இந்த டீம் தடுக்கும் அப்படின்னாங்க. எப்படா தடுக்கும் அப்படின்னா, அங்க உள்ள கரப்ஷன் ஏஜென்சி சேர்ந்து பயணிச்சு எல்லாத்தையும் தடுப்பாங்க அப்படின்னாங்க. இது எந்த அளவுக்கு ஒத்து வரும் அப்படின்னு யாரும் கேட்க தேவையில்லை. காரணம், அமெரிக்கா வெளியில இருந்தே ஆப்ரேட் பண்ணும்போது கிளி கிளின்னு கிழிச்சு போடுவாங்க, உள்ளுக்குள்ள போனா துவைச்சு தொங்க விட்டுருவாங்க. அமெரிக்காலே ஒத்துக்கிட்டாங்க. இப்ப அந்த டீம் இணைஞ்சு இந்த ரைடை நடத்துதானா, அந்த டீம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது. அதாவது உக்ரைனோட சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் வீட்டுக்குள்ளே நுழ அப்படின்னு சொல்லி அந்த டீம் ஆர்டர் கொடுக்குது. உடனே இந்த டீம் உள்ள நுழையுது. இந்த டீம் உள்ள நுழைஞ்சு சர்ச் பண்ணி எவிடன்ஸை தூக்கிறத பூரா கொண்டு போய் அமெரிக்க டீம் கிட்ட கொடுத்துருது. உக்ரைனோட இதுல ரோல் என்ன அப்படின்னா, அடியாள் ரோல் மட்டும்தான். அவன் ஆர்டர் கொடுப்பான், இவன் செய்வான், எல்லாத்தையும் அவங்க கஸ்டடியில ஒப்படைச்சிடுறார்கள் அப்படின்னு சொல்லி இதை இப்ப ரஷ்ய ஆதரவு பெற்று உக்ரைன்ல இருப்பார்கள்ல அரசியல் தலைவர்கள், அவர்கள் பெருசா எடுத்து பேசுறார்கள். அதாவது உக்ரைனு இப்ப ஏதோ ரஷ்யா கிட்ட இருந்து காப்பாத்துறேன்னு இந்த ஆள் சொல்லிக்கிட்டு இருக்கான், அமெரிக்கா தான் முழுக்க ஆப்ரேட் பண்ணுது. இன்னும் சொல்ல போனா ஜெலன்ஸ்கியவே ரகசிய இடத்துல உட்கார வச்சு விசாரிச்சிருக்காங்கப்பா, நமக்கு வெளில தெரில இப்பதான் தெரியுது அப்படின்னு சொல்லி போட்டு விட்டார்கள். ஜெலன்ஸ்கிய ரகசிய இடத்துல எதுக்கு உட்கார வச்சுக்கிட்டு, அவர் ரகசியமா இருக்கிற இடத்துல இருந்து தினமும் இவனுங்கள்ட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அதுதான் அப்படி ட்விஸ்ட் பண்ணி சொல்லிட்டாராட்டுக்கு. அவங்க ஊர் அரசியல்வாதி. ரொம்ப நாள் கழிச்சு ஜெலன்ஸ்கி டீம் நகருது, அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, எப்ப வச்சு செய்ய மாட்டாரா, செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இது ஒரு பக்கம் நடக்குது. அமெரிக்கா இன்னொரு பக்கம் ரொம்ப தீவிரமா ஜெலன்ஸ்கியோட அடுத்த ஆளும் மிகப்பெரிய உள்வட்டத்துல உள்ள ஆட்களை எல்லாம் தூக்குறது, பெரிய அளவுல பர்ச்சேஸ் ஆர்டரை நிப்பாட்டுறது. இன்னும் சொன்னா இப்பெல்லாம் எர்மாக்கு எல்லா காசையும் தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல இப்ப ஐரோப்பால உள்ள ஆட்கள் யாருமே டெலிவரியை பூரா நிறுத்திட்டார்கள். அதாவது ஆயுத ஷிப்மெண்ட் இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு அப்படின்னு ஏதோ ஒரு டெலிவரி நடந்துக்கிட்டே இருக்கும். அது புல்லட்டா இருக்கட்டும், மிசைலா இருக்கட்டும். ஒவ்வொரு நாடுகளா வெளியில வந்து இல்ல இல்ல இது அப்படியே ஊழல் செஞ்சுட்டு தான் போகுது, களத்துக்கு போக மாட்டேது. இப்பதான் தெரியுமாடா உங்களுக்கு, நீங்க பத்து கொடுத்தீங்களா எட்டு தான் வருதுன்னு அவளுக்கு ரொம்ப காலமா கத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் கள்ள மூடிக்கிட்டு இருந்துபிட்டு இப்ப டெலிவரிகளை வேகமா நிப்பாட்டுறார்கள். இது எப்ப நடக்குது அப்படின்னா, ஜெலன்ஸ்கி நீ ரிசைன் பண்ணிட்டு வெளியில கிளம்பு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும், ரிசைன் பண்ணிட்டு அந்த ஆள் தப்பிச்சு போனாலும் பெரிய அளவுல இந்த விஷயம் அடங்கின பாடு இல்லை, கொழுந்து விட்டு எரியுது. அந்த ஆள் தங்க டாய்லெட் வச்சிருக்கான், தங்கத்தை வச்சிருக்கான், சிங்கத்தை வச்சிருக்கான் அப்படின்னு பெரிய அளவுல சொல்றார்கள். எல்லாமே உண்மைதான். ஆனா இதெல்லாம் இப்பதான் தெரியுமாடா, இந்த மூணு வருஷத்துல அவனுங்க தேத்தாத காசே கிடையாது. அங்கேருந்து வந்த அம்புட்டு ஃபண்டும் சரி, ஏற்கனவே இங்க இருந்த ஃபண்டுகளும் சரி, எல்லாத்தையும் ஜெலன்ஸ்கி டீம் தூக்கிடுச்சு. ஆனா இப்ப போற நிப்பாட்டுற மூடுக்கு வரவும் ஜெலன்ஸ்கி போல ஒரு கயவர் உண்டோ அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் மலையாள டோன்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது, அவனுங்க அவனுங்க டோன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஜெலன்ஸ்கி என்ன பண்றாரு அப்படிங்கிறதான் பெரிய அளவுல மானே தேனே பொன்மானேன்னு ஆத்து வரல அதெல்லாம் விட்டுட்டு இப்ப அவரோட முழு ஸ்டேட்மெண்ட்டு அமைதி ஒப்பந்தத்தையே சுத்தி சுத்தி வருது. ஏன் வேற பக்கம் ரவுண்ட் அடி ஏன் பார்ப்போம், தூக்கி போட்டு மிதிப்பாங்க. ஆனா அவர் ஸ்டேட்மெண்ட்டை ஒரு பேரும் மதிக்கல. ஏழே உன்னை அமெரிக்க டீம் தூக்கி வச்சு விசாரிச்சுட்டா இல்லையா, உண்டா இல்லையா சொல் அப்படின்னு சொல்லி பெரிய அளவு கத்த ஆரம்பிக்கிறார்கள். உண்டுன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் அந்த விஷயத்தையே என் காதுல விழுகலை. நான் பேச்சுவார்த்தையில ரொம்ப மும்முரமா இருக்கேன், யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம், யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம், யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம்னு கத்திக்கிட்டு இருக்காரு. இதைதான் ட்ரம்ப் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆச்சாக்கு பூச்சாக்குன்னாரு. இப்ப ட்ரம்ப் அமைதியா உட்காந்துட்டாரு. இவர் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம் கொண்டு வருவோம்னு கத்துறாரு. ஏறக்குறைய யுத்தம் முடிவுக்கு வரும்போது எதிர்பார்க்காத பல ட்விஸ்டுகள் இருக்கும். ரஷ்யா பக்கம் போற நிலப்பரப்புலையும் இருக்கும், மீதி உள்ள உக்ரைன்லையும் அடுத்த ஆட்சியாளர்களோ இல்லை அமெரிக்காவோட அடுத்த வரவு செலவு உள்ள ஆப்ரேட் பண்ற விதங்களோ மிகப்பெரிய ஆச்சரியங்களுக்கு உட்பட்டது அப்படிங்கிறது இந்த நிமிஷத்தோட நிலைப்பாடு.